மூணு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் டெபாசிட் பண்ணுறது வர்றது தப்பு இல்லை தான். ஆனால் ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது தேவையாக இருக்குன்னு வச்சுங்க, பணம் தேவை, அப்போ நமக்கு நஷ்டம் ஆகாமல் இருக்கணும்ல, அந்த டெக்னிக் தான். இப்போ அஞ்சு லட்ச ரூபா போய் போட்டுறீங்க, ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஒரு ஆறு மாதம் ஆனோடனே உங்களுக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, ஒரு ஒன் லேக் தேவைப்படுதுன்னு வச்சுங்க. அப்போது நீங்கள் பேங்க்கு போய் அந்த டெபாசிட்டில் ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னா அதுலேருந்து ஒரு லட்ச ரூபாய் எடுக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, அந்த டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு மீதி பணத்தை மறுபடியும் டெபாசிட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகுன்னா, ஆறு மாதம்தான் நம்ம பணம் போட்டு ஆயிருக்குதுன்னா இந்த ஆறு மாதத்துக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்ப்பாங்க. ஆறு மாதத்துக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு.